ஜெனீவாவிற்கான இலங்கையின் நிரந்தர வதிவிட பிரதிநிதியின் உத்தியோகபூர்வ வாசஸ்தலத்தை புனரமைப்பு செய்யும் நடவடிக்கையில் ஏற்பட்ட முறைகேடுகளை மறைப்பதற்கு வெளிவிவகார அமைச்சர் பேராசிரியர் ஜி எல் பீரிஸ் முயற்சிப்பதாக மக்கள் விடுதலை முன்னணியின் வடமத்திய மாகாண சபை உறுப்பினர் வசந்த சமரசிங்க குற்றம் சுமத்துகின்றார். இந்த விவகாரம் தொடர்பில் அமைச்சர் அண்மையில் தெரிவித்த கருத்துக்களை சுட்டிக்காட்டும் வசந்த சமரசிங்க இதுகுறித்து உரிய விசாரணைகள் இடம்பெற வேண்டும் எனவும் தெரிவித்தார்.
இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு ஜெனீவாவிற்கான இலங்கையின் நிரந்தர வதிவிட பிரதிநிதியின் உத்தியோகபூர்வ வாசஸ்தலத்தை புனரமைப்பது தொடர்பான நடவடிக்கையில் முறைகேடுகள் இடம்பெற்றுள்ளதாக வசந்த சமரசிங்க மற்றும் ஜெனீவாவிற்கான இலங்கையின் முன்னாள் நிரந்தர வதிவிட பிரதிநிதி தமாரா குணநாயகம் ஆகியோர் தெரிவித்திருந்தனர். நிரந்தர வதிவிட பிரதிநிதியின் உத்தியோகபூர்வ வாசஸ்தலத்தின் புனரமைப்பு நடவடிக்கை தொடர்பான கணக்காய்வு அறிக்கையை சுட்டிக்காட்டிய இவர்கள் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தனர். இந்த கணக்காய்வு அறிக்கையின்படி இது குறித்த ஒப்பந்தம் விடுதலை புலிகள் அமைப்புடன் தொடர்பு வைத்திருந்த பி டி துரைராஜா என்பவரின் நிறுவனத்திற்கு வழங்கப்பட்டதாகவும் அவர்கள் தெரிவித்திருந்தனர். எனினும் பி டி துரைராஜாவிற்கும் எல் டி டி அமைப்பிற்கும் இடையில் எவ்வித தொடர்பும் இருக்கவில்லை என வெளிவிவகார அமைச்சர் ஜி எல் பீரிஸ் அதற்கு பதில் வழங்கியிருந்தார். இது தொடர்பில் சுவிட்சர்லாந்தின் பெடரல் போலீசின் பி ஐ ஹுகனன் ஜெனீவாவிற்கான இலங்கை நிரந்தர வதிவிட பிரதிநிதியின் அலுவலகத்தின் அதிகாரியான யு ஜவ்காரிடம் வினவியதாகவும் கடிதம் ஒன்றின் மூலம் அதனை உறுதிப்படுத்தியதாகவும் அமைச்சர் அண்மையில் வெளியிட்டிருந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருந்தது. எனினும் நிதியமைச்சர் சிரேஷ்ட நான்கு அதிகாரிகள் தயாரித்த கணக்காய்வு அறிக்கை தொடர்பில் உரிய விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என குற்றச்சாட்டை முன்வைக்கும் தரப்பினர் தொடர்ந்தும் வலியுறுத்தி வந்தனர். இந்த பின்புலத்திலேயே வெளிவிவகார அமைச்சர் பேராசிரியர் ஜி எல் பீரிஸ் அண்மையில் பாராளுமன்றத்தில் மீண்டும் இது குறித்து கருத்து தெரிவித்தார்.
දැන් මං සභාගත කරනවා. තමුන්නාන්සේලා තමුන්නාන්සේගේ අවසරයට යටත්ව මම සභාගත කරනවා.
நான் இதனை சபையில் முன்வைக்கின்றேன். உங்களது அனுமதியுடன் இதனை சபையில் முன்வைக்கின்றேன். இதுவே அந்த ஆவணம். Federal Office of Justice Switzerland என அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனை சுவிட்சர்லாந்தின் போலீசாரை தெரிவிக்கின்றனர். சுவிஸ் போலீசார் அவரை கைது செய்ததாகவும் அவர் ஓர் எல் டி டி இ உறுப்பினர் எனவும் குற்றம் சுமத்துகின்றனர். இதுபோன்ற பல்வேறு குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கின்றனர். எனினும் சுவிட்சர்லாந்தின் நீதிமன்ற அலுவலகமே இந்த ஆவணத்தை வெளியிட்டுள்ளது. அதாவது அந்த நாட்டு அரசாங்கத்தின் நீதிமன்ற அலுவலகத்தினாலேயே இந்த ஆவணம் வெளியிடப்பட்டுள்ளது. துரைராஜா தங்கராஜா என்பவர் குற்றவியல் பதிவுகளில் உள்ளடக்கப்படவில்லை என அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பிரெஞ்சு, ஜெர்மன், ஆங்கிலம் ஆகிய அனைத்து மொழிகளிலும் இந்த ஆவணம் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த நபருக்கு எதிராக எவ்வித சாட்சியங்களும் இல்லை என சுவிட்சர்லாந்து அரசாங்கம் தெளிவாக கூறுகின்றது. அதாவது அவர் தொடர்பில் எவ்வித குற்றச் செயல்களும் பதிவாகவில்லை என தெரிவிக்கின்றது. இந்த விவகாரம் தொடர்பில் சரிபார்த்து உறுதிப்படுத்த முடியும். இதன் உண்மைத்தன்மை குறித்து ஆராய வேண்டுமெனில் இணையதளம் ஒன்றிற்குள் பிரவேசிக்க முடியும். அந்த இணையதளத்தின் இலக்கமும் இதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த இணையதளத்துக்குள் பிரவேசித்து இது தொடர்பில் வினவிய போது எமக்கு இந்த பதிலை கிடைத்தது. அதாவது குறித்த நபர் தொடர்பில் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு வரை எவ்வித குற்றச்சாட்டுகளும் இல்லை என அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
දිනේ වෙනකොට මේ පුද්ගලයාට විරුද්ධව කිසිම
ඔබට මතකයි මීට කලින් ජී එල් පීරිස් ගරු මහාචාර්යතුමාම
உங்களுக்கு ஒரு விடயம் நினைவிருக்கும். அவ்வாறான தொடர்பு இல்லை என அமைச்சர் ஜி எல் பீரிஸ் இதற்கு முன்னரும் கூறியிருந்தார். அவர் தொடர்பில் ஜவ்ஹார் ஊடாக கடிதம் எழுதி தகவல்களை பெற்றுக் கொண்டதாக அவர் கூறினார். இரண்டாயிரத்து பனிரெண்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் ஜவ்ஹா பெடரல் போலீசாருக்கு கடிதம் ஒன்றை எழுதியுள்ளார். குறித்த நபர் குற்றமற்றவர் என அதன் மூலம் பதில் கிடைத்ததாக அவர் கூறினார். அவ்வாறு வழங்கப்பட்ட கடிதத்தை வழங்குமாறு நாம் கூறினோம். அதனை பாராளுமன்றத்தில் சமர்ப்பியுங்கள். எனினும் இன்று எதனை கூறுகின்றனர்? சுவிஸ் பெடரல் போலீசின் உத்தியோகபூர்வ இணையதளத்திலிருந்து தரவிறக்கம் செய்த ஓர் ஆவணமே இது. குறித்த நபரின் பெயர், பிறந்த திகதி, சுவிஸ் பெடரல் போலீசில் குற்றவியல் பதிவுகள் உள்ளனவா போன்ற கேள்விகள் தொடுக்கப்பட்டால் அது தொடர்பில் கிடைக்கும் அறிக்கையே இது. இதனை எப்போது எடுத்துள்ளனர்? இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு பத்தாம் மாதம் இருபதாம் திகதி இதனை எடுத்துள்ளனர். அதாவது இந்த சர்ச்சைமிக்க கலந்துரையாடல் இடம்பெறும் போது துரைராஜா இந்த அறிக்கையை தயாரித்து அனுப்பியுள்ளாரா என்ற கேள்வியே நம்மிடமுள்ளது. குற்றவியல் பதிவுகள் தொடர்பிலான பிரச்சினை அல்ல. எல் டி டி அமைப்பிற்கு சுவிட்சர்லாந்தில் தடை இல்லை என்பதை கௌரவத்திற்குரிய பேராசிரியருக்கு நான் கூறி வைக்க விரும்புகின்றேன். இந்த சதித்திட்டம் பகிரங்கமாக பேசப்படும் போது அதனை மறைப்பதற்கே அமைச்சர் முயற்சிக்கின்றார். திரைசேரியின் பிரதி செயலாளர் விதானகமாச்சி, கே ஜெயதிலக, அனுலா ஹரஸ்கம, மஹிந்த சாலி ஆகிய நால்வரும் தவறிழைத்துள்ளனரா? இந்த நால்வரும் எமது நாடு தொடர்பில் அல்லது ராஜதந்திர சேவை தொடர்பில் பாரிய குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளனர். எனவே உரிய விசாரணைகள் அவசியம். அந்த அறிக்கை தொடர்பில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். எந்த தேவைக்காக அந்த அறிக்கை தயாரிக்கப்பட்டது? அறிக்கையை தயாரிக்கும் விடயத்துடன் தொடர்புபட்ட அதிகாரிகள் என்ன செய்தார்கள்? ஆகவே பேராசிரியர் ஜி எல் பீரிஸிற்கு நாம் ஒரு விடயத்தை கூறுகின்றோம். எம்மை சிறு பிள்ளைகள் என்று கருத வேண்டாம். நீங்கள் மற்றவர்களின் தாளத்திற்கு ஆட முயற்சிக்க வேண்டாம். செல்வாசூக் நிறுவனம், அதாவது துரைராஜாவின் நிறுவனம் தொடர்பில் சுவிஸ் பெடரல் போலீசார் எமது நாட்டு தூதுவர் ஆலயத்திற்கு அனுப்பிய கடிதம் எங்கே? அதனை முன்வையுங்கள். எமது நாட்டின் தூதுவர் ஆலயத்தினால் எழுதப்பட்ட கடிதத்திற்கு பதில் வழங்கிய சுவிஸ் பெடரல் போலீசின் கடிதம் எங்கே? அதனை பாராளுமன்றத்தில் முன்வையுங்கள். அந்த அறிக்கையில் உள்ள துரைராஜா தொடர்பிலான விடயங்களை அமைச்சர் ஜி எல் பீரிஸ் மறைக்க முற்படுகின்றார். இதனை நாம் ஜெனீவாவிற்கும் அனுப்புவோம். ஆகவே அந்த அறிக்கையை உடனடியாக பாராளுமன்றத்திற்கு அனுப்புமாறு அமைச்சரிடம் கேட்கின்றோம். அறிக்கையை தயாரித்த அதிகாரிகளிடமிருந்து கருத்துக்களை பெற்றுக் கொள்ளுங்கள்.
නිලධාරීන්ගෙන් ප්‍රකාශ ගන්න දැන්.
ஃபாரின் மினிஸ்டர் சொல்றார் இது தி அலிகேஷன் என்று சொல்றார். மானிட்டரிங் எம்பி சஜின்வா சொல்றார் என்னுடைய அலிகேஷன், நான் தான் அந்த அலிகேஷன் போடுறேன். மிஸ்டர் துரைராஜா ஜூரிக்ல இருந்து சொல்றார் இது எந்த ரிப்போர்ட் என்றும் அதுவும் எந்த இன்டர்பிரிட்டேஷன் என்றும் சொல்றார். இப்ப என்ன இவையில் எல்லா எல்லா எல்லாரும் ஒன்றுதான் சொல்றாங்க. என்ன காட்டுறாங்க அவையில் காட்டு பார்க்குறாங்க, இது ஒரு பிரைவேட் பிரச்சனை இல்லாட்டி பொலிட்டிக்கல் காரணங்களுக்காக இது இந்த இது இழுத்தெடுக்கிறாங்கன்னு. ஆனா உண்மையாக இது எல்லாம் இருக்குது ஆடிட் ரிப்போர்ட்ல. ஆடிட் ரிப்போர்ட் நான் செய்ய இல்லை, இது மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபைனான்ஸ் செய்தது. மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபைனான்ஸ் வந்து ஒரு பெரிய மினிஸ்ட்ரி.
இப்ப உண்மை இந்த பிரச்சனை வந்து இந்த ஒரு ரிப்போர்ட் இருக்குது இருக்குதுன்னு எல்லாருக்கும் தெரியும். அப்ப ஏன் அந்த ரிப்போர்ட்டை ஆக்ஷன் எடுக்கிறாங்க இல்ல? ஏன் இப்ப இப்ப ரெண்டு வருஷத்துக்கு மேல ஒன்றும் செய்யல? அதுதான் அதுதான் அவை சொல்ல வேணும். இப்ப அதை அதை பார்க்காம இவையில எல்லாத்தையும் மறக்க பாக்குறாங்க.
அமைச்சர் பேராசிரியர் ஜி எல் பீரிஸ் பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்த கடிதமே இது. இந்த கடிதத்தை குறித்த ஒப்பந்த நிறுவனத்தின் உரிமையாளர் பி டி துரைராஜா இதற்கு முன்னரே எமக்கு அனுப்பியிருந்தார். இதன் உண்மைத்தன்மை தொடர்பில் நாம் இலங்கைக்கான சுவிட்சர்லாந்து தூதுவர் ஆலயத்திடம் வினவியிருந்ததுடன் அதற்கு இன்னும் பதில் கிடைக்கவில்லை. இது குறித்து newsfirst சுவிட்சர்லாந்தின் சட்டமா அதிபர் திணைக்களத்திடம் அண்மையில் வினவியது. பலவந்தமாக நிதி சேகரித்தல் மற்றும் குற்றச் செயல்களுடன் தொடர்புபட்ட அமைப்புகளுடன் தொடர்பு வைத்திருத்தல் போன்ற விடயங்களின் போது கைது செய்யப்பட்ட பத்து பேர் தொடர்பில் தொடர்ந்தும் விசாரணைகள் இடம்பெறுவதாக அதன் பேச்சாளர் ஜினட் பாமர் தெரிவித்தார். இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பு தொடர்பிலான குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யும் வரை இது தொடர்பில் எவ்வித கருத்துக்களையும் தெரிவிக்க முடியாது என அவர் கூறினார். புலனாய்வு பிரிவின் அதிகாரிகளின் அடையாளங்களை ராஜதந்திர மட்டத்தில் பகிரங்கப்படுத்த முடியாது எனவும் அவர் தெரிவித்தார்.
හැමදාම රැට විනාඩි පහයි විනාඩි
தினமும் ஐந்து, எட்டு அல்லது பத்து நிமிடங்கள் ஒளிபரப்புகின்றனர். எனவே இது எவ்வளவு பாரதூரமான விடயம். அதிர்ஷ்டவசமாக அந்த குற்றச்சாட்டுக்கள் போலியானவை என்பது தொடர்பில் எம்மால் உறுதிப்படுத்த முடிந்தது. எனினும் குற்றச்சாட்டுக்களை முன்வைப்போர் எவ்வித சாட்சியங்களையும் முன்வைக்கவில்லை. தினமும் இரவு வேளையில் இதனை மக்களின் செவிகளுக்கு கேட்கும் வகையில் கொண்டு செல்கின்றனர். இதனால் சமூகத்தினுள் ஒரு நிலைப்பாடு உருவாகின்றது. ஆகவே இவை அனைத்தும் பொய்யான குற்றச்சாட்டுக்கள். எனவே இந்த ஆவணத்தை நான் சபையில் முன்வைக்கின்றேன்.
සමාජය තුළ ඇති වෙනවා. හැබැයි මේක කිසිම